ஃபஸ்ட்டு வந்து மஷ்ரூமை வந்துட்டு லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி மஷ்ரூமை வந்து நல்லா மைதா போட்டு டஸ்ட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. மேலே வந்து அந்த மேலே இருக்க கருப்பு எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக மஷ்ரூம் வந்து ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ அதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பவுலில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கேஷ்யூநட்டு தேங்காய் போட்டு லைட்டாக பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு நார்மலாக வந்துட்டு பெப்பர் பேஸ் கிரேவி தான் இது. ஸோ பெப்பரும் மஷ்ரூமும் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அது ரிலேட்டடாக தான் இந்த கிரேவி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கடாயில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டீங்கன்னா ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். நல்லெண்ணெய் போட்டுக்குங்க. கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு நல்லா தாளி போடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ப்ரௌன் கலர் ஆகும். ஸோ அந்த ப்ரௌன் கலர் ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் கோல்டன் ப்ரௌன் ஆகும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 3 ஸ்பூன் போடுங்க. போட்டுட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு தக்காளி ஒரு கை அளவுக்கு தக்காளி, அதாவது வெங்காயத்தில் பாதி அளவுக்கு தக்காளி போட்டால் போதும், ரொம்ப தக்காளி போட தேவையில்லை. ஸோ வெங்காயத்தில் பாதி அளவுக்கு தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தேங்காவும் கேஷ்யூ நட்டும் அரைச்சி வச்சிருக்கோம். கொஞ்சமாக அது ஒரு 2-3 ஸ்பூன் போட்டுட்டு எல்லாத்தையுமே வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் சீரக பொடி, 2-3 ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்குங்க. கொஞ்சமாக தனியாத்தூள், அதாவது மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு எல்லாத்தையுமே வதக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா மஷ்ரூம் ஆட் பண்ணுங்க. மஷ்ரூம் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக கலர் மாறிட்டே இருக்கும். குக் ஆகி அந்த பெப்பரோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து டோட்டலாக மஷ்ரூம் எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகி நல்லாவே டேஸ்டியாக இருக்கும். ஃபைனலாக இறக்கும்போது கொஞ்சமாக மல்லித்தலை தூவி விட்டுட்டு பெப்பர் பொடி மேலே தூவி விடுங்க. சூப்பராக இருக்கும் இந்த Mushroom pepper fry. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.